அருமனையில் அடகு நகையை திரும்பக் கொடுக்காததால் நிதி நிறுவனத்தின் முன்பு பொதுமக்கள் போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் தனியார் நிதி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமான மக்கள் வைப்பு நிதி வைத்துள்ளதோடு நகையை அடகும் வைத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் இந்த நிதி நிறுவனம் திடீரென பூட்டப்பட்டது. இதனால் பொதுமக்கள் சந்தேகமடைந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். பின்பு அவர்கள் நிதி நிறுவனத்தை திறந்து சோதனை நடத்தினார். ஆய்வுக்குப் பின் பொதுமக்களின் வைப்பு நிதி மற்றும் அடகு நகைகள் திருப்பிக் கொடுக்கப்படும் என நிதி நிறுவனம் சார்பில் கூறப்பட்டது. ஆனால் 4 மாதங்கள் முடிந்த பிறகும் நகைகளை கொடுப்பதாக உறுதியளித்த நிதி நிறுவனம் பொதுமக்களுக்கு நகைகளை கொடுக்கவில்லை. இந்நிலையில் இன்று திங்கட்கிழமை காலை நிதி நிறுவனம் முன்பு பொதுமக்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு களியக்காவிளை காவல் நிலைய ஆய்வாளர் தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தால் அருமனை பகுதியில் இன்று காலை பரபரப்பு ஏற்பட்டது.